தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்க பேரு? ராதா அவர்கள் நினைவு பரிசு. வாங்க சீக்கிரம் வாங்க. ஓகே, thank you, நன்றி. நான் சால்வை வேண்டாம், சால்வை வேண்டாம். ஓகே, உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க இடத்துல.
கர்நாடகால வந்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசியிருக்கேன். அதனால நீங்க எல்லாம் எனக்கு I should feel sorry. இப்போ Annamalai உங்களுக்கு எல்லாம் பேசுவாங்க.
அதனுடைய தேசிய தலைவர் கர்நாடகா அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய போயர் சமாஜ் சேவா சங்கம் தேசிய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அருள் அவர்கள் இருக்கின்றார்கள். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரர் கார்த்திக் அவருடைய தந்தை இருக்கிறாங்க, அவருடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த விதமான அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி பண்ணாம, அதுவும் குறிப்பாக நம்முடைய சொந்தங்கள் இதில் செய்யக்கூடிய தொழில் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் தொழில். கல் எப்போ விழுகும், ஒரு மண் சுவர் எப்போ வந்து இடிஞ்சு விழுகும், தோட்டத்தில் பழைய கிணத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அது கயிறு கட்டி உள்ள இறங்குவாங்க, தலைகீழாக இருப்பாங்க. நான் பல இடத்துல பார்த்துருக்கேன். நம்ம தோட்டத்தில் வந்து அற்புதமாக சகோதர சகோதரிகள் வேலை செய்வாங்க, கயிறு கட்டி தலைகீழாக இறங்குவாங்க. பார்த்தாவே நமக்கே திக்கு திக்குன்னு இருக்கும். அவ்வளவு கஷ்டமான ஒரு ரிஸ்கான ஒரு வேலையை இந்த சமுதாயம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இவங்க எல்லாம் தண்ணி கூட குடிக்க முடியாதுங்க ஐயா. வரக்காட்டில் தண்ணி கூட குடிக்க முடியாது. ஒரு கிணறு தோன்றதுலேருந்து முக்கியமான வேலையெல்லாம் நம்முடைய போயர் ஒற்றர் சமுதாயம் பண்றாங்க. இன்றைக்கு அந்த சமுதாயம் ஒரு நியாயமான கோரிக்கையை முன்னாடி வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அங்கீகாரம் வேண்டும், குறிப்பாக எங்களுக்கு ஆல் இந்தியா லெவலில் ஒரு இன்சூரன்ஸ் மாடல் வேண்டும், எங்களுக்கு அரசியல் அங்கீகாரமும் வேண்டும், அகில இந்தியா போயர் அதுக்கு ஒரு செப்பரேட் வெல்ஃபேர் போர்டு அதை உருவாக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப முன்னோடியாக போயிட்டாங்க. கர்நாடகா மாநிலத்துக்குள்ளே அதை உருவாக்கிட்டாங்க, ஆந்திரா உருவாக்கிட்டாங்க. அது BJP கவர்மெண்ட் தான் கர்நாடகாவில் உருவாக்கினாங்க. BJP கவர்மெண்ட் வந்த பிறகுதான் கர்நாடகாவில் போயர் வெல்ஃபேர் டெவலப்மெண்ட் போர்டு.
போவி அபிவிருத்தி பிராதிகா அப்படின்னா போ போயர் டெவலப்மெண்ட் போர்டுன்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. இன்றைக்கி அதை எல்லாம் நாம் இங்கே கேட்குறோம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகள், நானும் உங்கள்கிட்ட இன்னைக்கு வேண்டுவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் எல்லாம் இணைந்து பணியாற்றப் போகின்றோம். களத்திலே எல்லாம் பணியாற்ற போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் அன்பு சொந்தங்கள் பணியாற்ற போகிறோம். மத்திய அரசு எதையெல்லாம் இதில் கையில் எடுக்க வேண்டியுமோ, குறிப்பாக உங்களுடைய குரூப் இன்சூரன்ஸு, அந்த ரிஸ்க், நீங்கள் பண்ணுற எக்ஸ்ட்ரா ரிஸ்க்குக்கு ஒரு தனி இன்சூரன்ஸ் மாடல் மத்திய அரசு கொண்டு வர சொல்கிறீங்க. அதெல்லாம் நம்ம பண்ணிடலாம் சார், ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதிலிருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் கேட்டிருக்கீங்க. உள்ளாட்சி தேர்தல் நிற்கணும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் வர உள்ளாட்சி தேர்தலை முதன் முதலாக நிற்கணும், நம்முடைய அன்பு சொந்தங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த எல்லா கோரிக்கையோடும் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய பயணம் என்பது ஒரு நீண்ட பயணம். ஏதோ எலெக்ஷனுக்கு வந்தோம் சேர்ந்தோம். நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அளிக்க வேண்டும் என்கின்ற
இப்போ பாஜக வேட்பாளருக்கு என்ன கோரிக்கைகள்?
இன்றைக்கு கோவை பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட போயர் சமுதாயத்தினர் மட்டும் ஒரு லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த ஒரு லட்சம் ஓட்டர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இன்னைக்கு அண்ணாமலைஜி கிட்ட முன்னாடி வச்சோம். அதுல முக்கியமான கோரிக்கைகளா இன்றைக்கு கோவை மாநகரில் இருக்க முக்கியமான இதுவான கிருஷ்ணாபுரம் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து எங்க போயர் சமூகத்தை சார்ந்தவர் தான் கவர்மெண்ட்டுக்கு இனாமா கொடுத்தாரு. அவருடைய அவரு வந்து நிறைய விஷயங்கள் சுதந்திர போராட்டத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து இந்த இடத்துல கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மணிமண்டபம் கட்டணும், கிருஷ்ண போயருக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சோம். அதே மாதிரி எங்களுடைய சமுதாய சுதந்திர போராட்ட வீரர் ஒட்டர் ஓபண்ணா அவர்களுக்கு வந்து மத்திய அரசு தபால் தலை வெளியிடணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கும் அவர் சரின்னு சொல்லியிருக்காரு. பிறகு வந்து இந்த எங்க போயர் சமுதாய மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது சமுதாய சமுதாயம் கட்டுமான தொழிலை சார்ந்தவங்க தான். இந்த கட்டுமான விலையேற்றம், அதாவது இப்போ போன மாசம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் இருந்த எம் சாண்ட் இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் திமுக ஆட்சியில வந்துடுச்சு. ஸோ எங்க தலைவர்கிட்ட நாங்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்னா, இதை வந்து கண்டிப்பா தட்டி கேட்கணும். ஏன்னா இந்தியாவிலே விவசாயத்துக்கு அப்புறம் இரண்டாவது பெரிய தொழில் என்ன கட்டுமான தொழில் தான். ஆனா இன்னைக்கு கட்டுமான தொழில் வந்து அதால பாதாளத்துல போயிடுச்சு. அதுக்கு வந்து திமுகவுடைய மோசமான அரசாங்கம் தான் காரணம்ன்ட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த போயர் சமுதாயம் வந்து கட்டுமான தொழில் இருக்கிறதுனால அடிக்கடி விபத்து ஏற்பட்டு அவங்களுக்கு உயிர் சேதாரம் ஏற்படுகிறது. ஆனா எந்த அரசும் வந்து அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு திட்டங்கள் கிடையாது. அதனால தலைவரோட கோரிக்கை வச்சோம். தலைவர் கண்டிப்பாக அகில இந்திய லெவல்ல போயர் சமுதாயத்துக்கு போர்டும் பிளஸ் தமிழகத்துல போயர் சமுதாய நலவாரியம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுடைய ஓப்பன் டயாஸ்லேயே வந்து ஓப்பனா இது சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கோரிக்கைகளை நாங்கள் முன்னிலை வச்சு இன்னைக்கு வந்து கூட்டம் நடத்தினோம். இந்த கூட்டத்தில் வந்து எங்கள் போயர் சமுதாயத்தினர் வந்து ரொம்ப திருப்தி அடைஞ்சாங்க. கண்டிப்பாக இங்கே கோவை பாராளுமன்ற தொகுதியில் இருக்க ஒரு லட்சம் ஓட்டர்கள் எல்லாமே வந்து அண்ணாமலைஜிக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்கிறத வந்து இங்கே நிரூபிச்சுட்டு போயிருக்காங்கிறத உங்களுக்கு முன்னாடி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி ஆதரவுன்றது நீங்க சங்கம் சார்பில் ஏதாவது பிரச்சாரத்துக்கு ஈடுபட போறீங்களா?
கண்டிப்பா ஆமாங்க, நாங்கள் ஆல்ரெடி பிரச்சாரம் போயிட்டு இருக்கோம். திரும்ப எங்களுடைய மக்கள் வசிக்கின்ற எல்லா ஆறு சட்டமன்ற தொகுதியில் வசிக்கின்ற எங்க மக்கள் இடத்துல வீடு வீடா டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணி அண்ணாமலைஜி இந்த இடத்துல பாராளுமன்ற உறுப்பினராக வரணுங்கிறத அவர் தேர்ந்தெடுக்கணுங்கிறத நாங்கள் சொல்லி இது பண்ணிக்கிட்டோம்.
மொத்தம் எவ்வளவு உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குங்க சமுதாயம்?
இங்க போயர் சமுதாயம் மட்டும் வாக்காளர்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா பல்லடம் தொகுதியில நாற்பதாயிரம் வாக்காளர் இருக்காங்க எங்க சமுதாயத்துல.
கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்றத்துலேயும் ஒரு லட்சம் வாக்காளர்.
ஒரு லட்சம் வாக்காளர் இருக்காங்க. ஸோ அந்த பகுதி எல்லாமே நாங்கள் போய் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறணுங்கிறதுக்காக நாங்கள் முழு மூச்சு எடுத்து நாங்கள் இது பண்ணுறோங்கிறத அதன் வாயிலாக இங்கே நாங்கள் சொல்லியிருக்கோம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.